அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். டிசம்பர் மாதத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வடகிழக்கு பருவமழை காரணமாக தித்வா புயல் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை பெய்துள்ளது. இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தித்வா புயல் ஏற்கனவே கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக இன்று அதிகாலையில் தித்வா புயல் கரையை கடந்த பிறகும் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை நீடிக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் புதுச்சேரி மாநிலங்கள்ல இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக புதுச்சேரி மாநிலங்கள்ல மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாநில வாரியாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக இன்றைய நாட்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டன தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த தித்வா புயல் கரையை கடந்தாலும் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்யுள்ளதன் காரணமாக மாவட்ட வாரியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி இந்த புயல் கரையை கடந்தாலும் அடுத்தபடியாக தமிழகத்தில் 1 முதல் 2 புயல் உருவாக உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். மேற்படி பாதிப்புகளும் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் தற்போது நிலவரப்படி திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மட்டும் கூடுதலான கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புயல் காற்று சற்றே குறைவாக தான் இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புயல் காற்று குறைவான வேகத்தில் மட்டுமே வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து கண்டிப்பாக மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டாலும் தமிழகத்தை பொறுத்தவரை தலைநகர் சென்னையில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அதிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை தலைநகர் சென்னை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கும் எச்சரிக்கை என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்கள் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். கரையோரம் இருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என அவ்வப்போது அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் கடந்த ஒரு வாரங்களாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருந்ததன் காரணமாக அவர்கள் வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.